ஊராட்சி மன்ற தலைவர் பதவி நிறைவு. கிராம மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி வடக்கு மாங்குடியில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடி ஊராட்சி மன்ற தலைவராக கலைச்செல்வி என்றவர் பதவியேற்று 5 ஆண்டுகள் நிறைவுற்றதை முன்னிட்டு தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் கிராம மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி மற்றும் ஊராட்சி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் நன்றி தெரிவித்து கூறும்போது, வடக்கு மாங்குடி ஊராட்சியில் கடந்த 5 ஆண்டுகளில் கிராம மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, மின் விளக்கு வசதி, சாலை வசதி மற்றும் கிராம மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தந்துள்ளேன் என பணியினை சிறப்பாக செய்திட ஒத்துழைப்பு நல்கிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர், பணித்தள பொறுப்பாளர்கள், கணினி ஆபரேட்டர், தூய்மை காவலர்கள், ஆசிரிய பெருமக்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தாமரை செல்வி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அப்துல் நாசர், ஊராட்சி செயலாளர் கார்த்திக், உறுப்பினர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.